வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஸ்லீவ் கட் பண்ணுறது. இந்த ஸ்லீவோட ஷேப்பு பாருங்கள். இந்த ஷேப் எப்படி கொண்டு வரணுன்றது நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்குது. நான் நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன், இருந்தாலும் இந்த ஷேப் வந்து வரல மாஸ்டர்ன்றீங்க. இப்போ இந்த ஷேப்பு வந்து எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இங்கேருந்து இந்த மார்க், இந்த நாலு நான் நாலு மார்க் பண்ணியிருக்கிறேன். இதுலேருந்து எங்கே அரை இன்ச்சு வைக்கணும், எங்கே முக்கால் இன்ச்சு வைக்கணுன்றதை கனெக்ட் பண்ணி நான் இந்த ஸ்லீவ் வந்து ஷேப் எப்படி வரணுன்றது நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கை வந்து ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த கை கட்டி எப்படின்றத பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஷீட்டை வந்து ரெண்டாக மடிச்சிக்கலாம். ஸ்லீவு இப்போ ரெண்டாக அந்த மாதிரி மடிச்சுட்டு ஸ்லீவ் பாட்டம் ஃபோல்டிங் நான் ஒன் இன்ச் வைக்கிறேன். நீங்கள் தேவையானது ஒன்றே கால் ஒன்றரை இப்படி வச்சுக்கலாம். இப்போ கை உயரம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு, தையலுக்கு அரை இன்ச்சு, எட்டரை இன்ச்சு, எட்டரை இன்ச்சில் ஒரு மார்க்கு. இப்போது கை சுற்றளவு பதினொன்றரை, பதினொன்றரைல பாதி அஞ்சே முக்காலில் ஒரு மார்க்கு. இது ஆமோல் பார்த்தீங்கன்னா பதினாறு, பதினாறு ரெண்டாக பிரிச்சிங்கன்னா எட்டு. இதில் ஒரு இன்ச்சு நம்ம லெஸ் பண்ணுறோம். ஒரு இன்ச்சு லெஸ் பண்ணோம்னா ஏழு இன்ச்சு வருது. இது ஏழை பாதியாக பிரிச்சிங்கன்னா மூன்றரை. இப்போ இந்த மூன்றரை தான் நான் இங்கே வச்சுருக்கிறேன். இந்த மூன்றரை வச்சு வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். இது வந்து சென்டர். இப்போ இது வந்து தையக்கோடு. இது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா துணி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு வைக்கிறீங்க. ஸோ இதை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கணும். இப்போது இந்த மாதிரி இது ஸ்கேல் இல்லாமையே நம்ம கையில் ஷேப் நிறைய பேருக்கு வரல, அது எப்படி பண்ணலான்றது தான் இந்த வீடியோ. இப்போ பாருங்கள், இதை இது நம்மளுக்கு எட்டு இருக்குது. இதை நம்ம ரெண்டாக பிரித்தா நாலு, இந்த நாலு ரெண்டாக பிரித்தா ரெண்டு. அதே மாதிரி ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு இந்த மாதிரி நம்ம சென்டர் பண்ணிட்டோம். இப்போ நல்லா கவனிங்க.
இது சென்டர். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முக்கால் இன்ச்சு வைங்க. இந்த சென்டருக்கு நேரம் முக்கால் இன்ச்சு, இங்கே வந்து ஹாஃப் இன்ச்சு. இப்போ இந்த பாயிண்ட்டு, இப்போ இந்த ஸ்கேலை வச்சு பாருங்கள், வச்சு காட்டு பாருங்கள். இந்த ஒரு இன்ச்சுலேருந்து இந்த முக்கால் இன்ச்சு, இந்த அரை இன்ச்சில் கொண்டு வந்து shape வச்சிருங்க. இந்த கை ஷேப்பு ரொம்ப ஈஸி. இது வரும். இந்த ஸ்கேல் அப்படியே திருப்புங்க. அப்படியே திருப்பினோம்னா இந்த பாயிண்ட்டு, இந்த பாயிண்ட்டு இந்த பாயிண்ட்லேயும் கொண்டு சேர்த்துருங்க. நண்பர்களே, இது வந்து இது பேக் ஸ்லீவோட பேக் ஷேப். இப்போ அதே ஃப்ரண்ட்டு, இப்போ இந்த ஃப்ரண்ட்டு கவர் தட்டுக்கு இந்த முக்கால் இன்ச்சு வச்சோம்னா இதை சென்டர் பண்ணிவிடுங்க. இதை சென்டர் பண்ணி இந்த இங்கே வந்து கால் இன்ச்சு. இப்போ பாருங்கள், இந்த இந்த ஷேப் வந்து மேலேருந்தே வரணும். இந்த பேக் வந்து ஒரு இன்ச்சுலேருந்து வந்தோம், ஆனால் இது ஃப்ரண்ட் வந்து மேலேருந்தே வரணும். இது பாருங்க, இந்த சென்டர் இந்த கால் இன்ச்சில் கொண்டு நிறுத்திடுங்க. இது ஃப்ரண்ட் ஷேப்பு. அப்படியே ஸ்கேலை திருப்பிடுங்க. இப்போ நம்ம இது ஃப்ரண்ட் கவர் தட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஃப் இன்ச்சு வருது. இந்த சென்டர் வந்து ஹாஃப் இன்ச்சு வச்சுடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் இன்ச்சு. இதுக்கும் இதுக்கும் வந்து சென்டர் கால் இன்ச்சு ஒரு புள்ளி. இந்த இடத்துல அரை இன்ச்சு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு, இங்கே வந்து கால் இன்ச்சு. நண்பர்களே, இந்த ஸ்லீவ் வந்து ரொம்ப ஈஸி தான். இதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.